வணக்கம் எனது அன்பு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இந்த காணொலி. நமது சமூகம் சமீப காலமாக பிற அரசியல் கட்சிகளின் மூலமாகவும் பிற சமூகத்தின் மூலமாகவும் தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் இதை கவனித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் அவர்களுக்கு நாம் நம்மளுடைய ஒற்றுமையை பலத்தை காட்டுவதற்காக இந்த மக்கள் மிகவும் யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மனவேதனையும் எனக்கு இருக்குது. உன் மீது ஒருத்தன் ஒரு விஷயத்தை தவறுதலாக கற்பிக்கும் பொழுது அதற்கு நீ பதிலடி கொடுத்தா தான் இந்த அரசியலை நீ நிலைச்சு நிற்க முடியும். எல்லாமே ஏகப்பட்ட அமைப்புகள் நம் சமூகத்துக்குள்ளே இருக்குது. இதில் எந்த அமைப்புகளுமே நம் மீது சொல்லப்படுகிற அந்த ஒரு கருத்தியல் ரீதியான உளவியல் ரீதியான சில சிக்கல்களுக்கு எதிர்த்தாக்குதல் கிடையாது, எதிர் விமர்சனங்கள் கிடையாது. நீ இப்படி இருக்கும் பட்சத்தில் எதிரி உன் மீது தொடர்ந்து ஒன்று உன்னை உளவியல் ரீதியான தாக்குதல் நடத்துவான், கருத்தியல் ரீதியான தாக்குதல் நடத்துவான். நீ அதற்கு எப்போ பதிலடி கொடுக்குறாயோ அப்போத்தான் அவனும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பான். ஒரு மண்புழு கூட ஒரு குச்சியை வச்சு லேசாக குத்தணும்னு வைங்களேன், அப்படி நெளியும். அந்த உணர்வு உணர்ச்சி கூட இந்த சமூகத்துக்கு இல்லை அப்படின்னா இந்த சமூகம் ஒரு காலத்துலையும் முன்னேற்றம் வர முடியாது. நீங்கள் சண்டைக்கு போகன்னு சொல்ல வரல, உங்கள் மீது தவறுதலாக ஒரு விஷயத்தை இணையத்தில் பேசப்படும் போது அதற்கு நீங்கள் பதில் தாக்குதலாக கருத்தியல் ரீதியாக நீங்கள் பேசணும். எத்தனை பேர் இதை பற்றி பேசுறீங்க? ஏன் உங்களுக்கு ஏன் பேச தெரியாதா? இல்லை தெரியாம கேட்குறேன். உங்களால் முடிந்த கண்டனங்களை நீங்கள் தெரிவிங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு என்னங்கிறது தெரிய வரும். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் இதற்கு எதிர்ப்பு குரல் எழுப்புறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சமூகத்தினுடைய மீண்டும் மீண்டும் நிறைய விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை நாம் வந்து தாங்கித்தான் ஆகணும். ஒவ்வொருத்தரும் அதற்கு எதிர்ப்பு கண்டனங்களை நீங்கள் தெரிவிக்க வேணும். அதே மாதிரி இந்த சமூக ஒற்றுமையோடு செயல்படணும். முதல்ல ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக அந்த ஊரோடு ஒரு நாட்டாம ஒரு முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே ஒன்றோடு சேர்ந்து ஒருமித்த குரலோடு அவங்களுக்கு வந்து குரல் கொடுக்கணும். ஒற்றுமை உணர்வு ரொம்ப அவசியம். நீங்கள் ஒற்றுமை இல்லாத பக்கத்தில் பட்சத்தில் உங்களை எதிரி ஈஸியாக வீழ்த்திடுவான். அதனால் நீங்கள் ஒற்றுமையோடு செயல்படணும். உங்கள் ஒற்றுமை என்னங்கிறது தெரியப்படுத்துங்க. உங்கள் ஊரில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஒரு ஏதோ ஒரு இது நடந்து போச்சு அப்படின்னாலும் ஊரோடு நின்று அதை தட்டி கேட்கணும், நியாயத்தை கேட்கணும். நீ அநியாயத்துக்கு போக வேண்டாம். நியாயமான விஷயங்களுக்கு ஒருமித்த குரலோடு ஒற்றுமையோடு செயல்படுங்கன்னா நான் என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா விஷயத்திலையும் இந்த சமூகத்தை பற்றியான புரிதலும் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் தட்டி கேட்கக்கூடிய அந்த தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கிறணும்.
அவனுக்கு வந்தா என்ன, நமக்கு வந்தா என்னங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் வந்து மிக விரைவில் வீழ்த்திடுவான். நீங்கள் ஒற்றுமை இல்லைன்னா கண்டிப்பாக இந்த சமூகம் வீழ்த்தப்படும். அதை நினச்சிக்கோங்க. இந்த சமூகத்தில் எத்தனை அமைப்புகள் இருக்கு, எத்தனை இயக்கங்கள் இருக்கு. உன் சமூகத்தை பற்றி ஒருத்தன் இழிவாக பேசுறான்னா அந்த சமூகத்தினுடைய எதிர்குரலை ஏன் நீ நீ வந்து பேசுறதுக்கு தயங்குற? தைரியமாக பேசு. இதில் என்ன வந்துருங்கிற? வழக்கு வருமா? வழக்கை எதிர்கொள்ளு. தூக்கு தண்ணியாக கொடுக்க போகிறான். தம்பி, நீ தைரியமாக செயல்பட்ட மட்டும்தான் நீ இந்த சமூகத்தில் நீ வாழ முடியும். ஒருவன் உன்னை எச்சரிக்கிறான்னா உன்னுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு பார்த்துக்கோ. நீ இன்னும் இந்த சமூகம் ஆபத்தான நிலைமை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நீ அச்சுறுத்தினா மட்டும்தான் எதிரி அச்சப்படுமா. நீ அச்சப்பட்டேனா எதிரி உன்னை அச்சுறுத்துவான். இந்த கொள்கையை உள்வாங்கிக்கிட்டு இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் செயல்படணும், இளைஞர்களும் செயல்படணும். அப்புறம் ஒரு விஷயம், நம்மளுடைய அடையாளங்கள், தன்னுடைய அடையாளங்களை நீங்கள், தன் சமூகத்தினுடைய அடையாளங்களை நீங்கள் இன்னும் அதை வந்து சரியா யாருமே எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. சேர சோழ பாண்டியனுடைய அடையாளம், சேரனுடைய அடையாளம் வில்லம்பு, சோழனுடைய அடையாளம் புலி புலிக்கொடி, பாண்டியனுடைய அடையாளம் மீன்கொடி. இந்த மூன்று அடையாளமுமே இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தமான அடையாளம், உன் முன்னோர்கள் உருவாக்கிய அடையாளம் அப்படிங்கிறது நீ என்னைக்கு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறியோ அன்னைக்கு தான் நீ அடையாளத்தை இழக்காமல் இருப்ப. உன் அடையாளங்கள் அது மட்டுமா? ஒவ்வொரு தேவேந்திரகுல வேளாளர்கள் வீட்டிலையும் உன் முன்னோர்களான உன் மன்னர்களான மூவேந்தருடைய போட்டாவை வீட்டில் வைக்கணும். இந்த சமூகத்துக்காக ரத்தம் சிந்திய தியாகி இமானுவேல் சேகரனுடைய போட்டாவை வைக்கணும். வீரன் சுந்தரலிங்கனாருடைய போட்டோ, வெண்ணி காலாடி போட்டோ. வீட்டில் நிறைய பிரேம் மாட்டுறீங்கல்ல, எல்லா இடத்துலையுமே உன் சமூகத்தை அடையாளப்படுத்தக்கூடிய அனைத்து தலைவர்களுடைய போட்டாவையும் நீ அடையாளப்படுத்த வேண்டும். உன் வீட்டில் மாட்டி வைக்கணும். இது ஒரு முக்கியமான அடையாளம். அதுபோன்று உன்னுடைய ஊர்களில் தெருக்களில் பேர்களில் எல்லாமே பெரும்பாலும் என்ன பண்ணுறான், கீழத்தெரு, மேலத்தெரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு வைக்காத, தெரு பேரை மாற்று. இது தியாகி இமானுவேல் சேகரனார் தெரு, இது வீரன் சுந்தரலிங்கம் தெரு, இது பாண்டியர்கள் தெரு, இது சேரர்கள் தெரு, இது சோழர்கள் தெரு. இப்படி நம் சமூகம் சார்ந்த தலைவர்களுடைய பெயரை உங்கள் ஊரின் தெருக்களுக்கு பெயர்களை மாற்றும் போத.
இதை நீ கடைபிடிச்சேன்னா நாளைக்கு உன் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு போஸ்ட்மேனோ இல்லை யாரோ ஒருத்தர் அடையாளம் கேட்டு வர்றப்ப, ஒரு தபால் கொண்டு வர்றப்ப நீ இதை மென்ஷன் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், சார் இது பாண்டியர் தெரு, தபாலே உனக்கு அப்படித்தான் வரும். இது வீரன் சுந்தரலிங்கனார் குடும்பனர் தெரு, இது தியாகி இமானுவேல் சேகரனார் நகர், இப்படின்னு தான் தபால்களில் பதிவிட்டே வரும். அப்போ உன் அடையாளத்தை நீ சரியாக பயன்படுத்தினேன்னா உன் அடையாளம் பெரிய அளவுக்கு இது வந்து ரீச் ஆகும். அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒவ்வொரு ஊர்களிலும் தங்களுடைய அடையாளங்களை தவறாமல் பயன்படுத்தணும். நீங்கள் கார் வச்சிருக்கலாம், பைக் வச்சிருக்கலாம், உன் அடையாள சிம்பல் என்னவோ அதை வை. உன் ஊர்களுக்கு அடையாள பெயரை சூட்டு. இனிமேல் பிறக்க போற குழந்தைகளுக்கு பாண்டியர் தாங்கிய சொல்லை நீ பயன்படுத்து. பேர் வை, அவன் சமூகத்தினுடைய பேர்களை வை. மருதநலத்து குடுதிகள் அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய அறக்கட்டளையில உருவாக்கு. ஒரு ஊர்ல ஒரு பத்து இளைஞர்கள் ஒரு இருபது ஒன்று சேரு, ஒரு கூட்டமைப்பை ஏற்பாடு பண்ணு, உனக்குள்ள ஒரு சந்தா வசூல் பண்ணு, அதை ஒரு பொதுவாக ஒரு மியூச்சுவல் பண்டா போடு. அந்த பண்டை வச்சு அந்த ஊருக்கு என்ன செய்யணுமோ அதை நீ செய், இளைஞர்கள் முன்னாடு. எதுவுமே நீ வந்து செய்யாம சாயந்தரம் ஆறு மணி ஆனால் தண்ணி அடிக்கிறது, நல்லா ஹோட்டலில் சாப்பிட்றது, இந்த சமூகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தேன்னு வையேன், இந்த சமூகம் சீக்கிரம் அரசியல் அதிகாரமே இல்லாமல் அனாதையாகி வந்தவன் போனவெல்லாம் நம்மளை அசிங்கமாக இழிவாக திட்டுற முதல் கொண்டு, அடிக்கிற முதல் கொண்டு, வெட்டுற முதல் கொண்டு நடக்கும். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு. உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக்கொள், உன்னை நீ தயார்படுத்திக்கொள். நீ யாருங்கிறத முத நீ உணரு ஃபஸ்ட்டு. உனக்கான அடையாளத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத, அடையாளப்படுத்து. நீ உன்னை நீ தான் அடையாளப்படுத்தணும், ஒருத்தன் வந்து அடையாளப்படுத்த மாட்டான். அதனால் தன் சமூகத்தினுடைய அடையாளங்களை தன் ஊர்களிலும் தெருக்களிலும் அதனுடைய பெயர்களை வைக்க வேண்டும் என்பது நான் இந்த சமூகத்துக்கு ஒரு கருத்தாக சொல்கிறேன். ஏன் இந்த சமூகத்தை நான் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சமூகம் சாதாரண சமூகம் கிடையாது. பாண்டியர்கள் கட்டிய முன்னூற்றி இருபத்தாறு கோயில்களில் இதுவரை முதல் மரியாதை பரிவட்டம் கட்டக்கூடிய சமூகம் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று செப்டம்பர் பதினோரு பிறந்துருச்சுன்னா நீங்கள் எல்லாம் ஒரே ஒட்டு மொத்தமாக பரமக்குடி நோக்கி போகிறீங்க. அந்த பரமக்குடி போய் ஒரு நாள் நிகழ்வை மட்டுமே நீங்கள் பெருமையாக நினைக்காதீங்க. அவங்க அத்தனை பேர் யூனிட்டாக ஒன்று கூட ஒன்று சேருங்க. அந்தந்த கிராமத்தில் அந்தந்த ஊர் அந்தந்த பகுதியில் ஒன்று சேருங்க. உங்களுக்கான அதிகார உரிமை என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் பெறணும் அப்படின்னா அங்கே ஒரு கூட்டமைப்பை உருவாக்குங்க.
ஒரு தலைவரை உருவாக்கிங்க. அவர் அந்த ஊருக்கான விஷயங்களை நீங்கள் முன்னெடுங்க. இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் அடுத்த இடத்துக்கு வரும். என்னமோ ஒரு திருவிழா வருது, கூட்டம் கூடணும், பாட்டு பாடணும் அப்படின்னு போனீங்கன்னா இந்த சமூகம் மிகவும் ஆபத்தான நிலையை நோக்கித்தான் நகரும் என்பது என்னுடைய கருத்து. இந்த சமூகம் வரலாற்றில் மிக பெரும் சமூகம், அதை புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தினுடைய வரலாற்று பெருமை மிக்க சமூகம் பாண்டியர்களுடைய நேரடி பரம்பரை வாரிசு அப்படின்னா அந்த மள்ளர், பள்ளர், தேவேந்திரகுலர் வேளாளர் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம்தான். இது நான் சொல்லலை, எந்த வரலாற்று ஆசிரியர் வேணாலும் நீங்கள் எந்த பதிவில் வேணாலும் பார்த்துக்கலாம். பள்ளர் தான் பாண்டியன் என்று புரூப்பான விஷயம். உன்னுடைய அடையாளம் எதுங்கிறது இந்த மூவேந்தருடைய அடையாளம் பூரா உன்னுடைய அடையாளமாக தான் இங்கே இருக்கு. ஏன் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்கிறது எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்கு. தேவேந்திரன் தொடாம தேரே ஓடாதியா. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தேர்கள் இருக்குல்ல, கோயிலில் உள்ள தேர்கள், இவன் தொடலைன்னா அங்கே தேரோட்டமே நடக்காது. அதுக்கு உதாரணம் கண்டதேவி. எவ்வளவு நாளாக கண்டதேவி தேர் ஓடாம கிடந்தது தெரியுமா? இவனை தொடக்கூடாதுன்னா ஒரு ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவன், பிரச்சனையாச்சு. அந்த கண்டதேவி தேரோட்டத்தை வழக்கு தொடுத்து இந்த மக்கள் முதல் மரியாதை வேணும், இவங்களும் தேரோட்டத்தில் கலந்து கொள்ளணும், தேரை இழுக்கணும்னு கோர்ட்டு வரை, நீதிமன்றம் வரை சென்று நமக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தவங்க புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் ஐயா. இன்னைக்கு யாராரோ சொந்தம் கொண்டாடலாம். கண்டதேவி தேரோட்டத்தை முதல் முதலில் வழக்கு தொடுத்து வெற்றியும் தொடுத்தவர் புதிய தமிழகம் தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி. அதை இந்த சமூகம் மறந்துடக்கூடாது. இது போன்ற எண்ணற்ற கோவில்களில் இந்த சமூகத்துக்கான முதல் மரியாதை பரிவட்டம் இப்ப வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. அப்ப நீ எப்படிப்பட்ட சமூகம், நீ எந்த மாதிரி வாழ்ந்திருக்க? அறநெறியோட வாழ்ந்த சமூகம், அடாவடித்தனம் பண்ணல, அறநெறியோட வாழ்ந்த சமூகம் இன்று தன் அடையாளங்களை இழந்து அனாதையாக தெரிகிறது. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இந்த இளைஞர்கள் ஒன்று சேரணும், ஒன்று கூடணும், ஒருமித்த குரலோடு இந்த சமூகத்திற்கு யார் விடுதலை வாங்கி கொடுப்பா? இந்த சமூகத்தின் உண்மையான தலைவன் யார்? இந்த சமூகத்துக்கு அவர் ஆற்றிய பணிகள் என்ன அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னை தயார்படுத்தி கொண்டு தன் சமூகத்தை நடத்தக்கூடிய தலைவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு அவர்களோடு நீங்க பயணிக்கும் பட்சத்தில்தான் இந்த சமூகத்தின் உண்மையான விடுதலை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும்.
நீ கோரிக்கை வைக்கிற இடத்துல தான் இன்னும் இருக்க. உன் கோரிக்கையை செவிசாய்க்கிற அரசு கிடையாது. காரணம், உன்னோட ஒற்றுமை பலம் இன்மை. நீ ஒற்றுமையை உருவாக்கணும். இந்த சமூகத்துக்கு யாரா யாரு இந்த சமூகத்தை சரியான முறையில் வழிநடத்துவார்கள், இந்த சமூகத்திற்கான சிக்கலான பிரச்சனைகளை யார் தீர்ப்பார் என்று இந்த சமூக தலைவர்களை நீ அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த தலைவருடன் நீ பயணிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உனக்கான சமூக விடுதலை கிடைக்கும், சமத்துவம் இங்கே கிடைக்கும். அதனால் இந்த சமூகம் நான் இன்னும் ரொம்ப வேதனையாக சொல்லிக்கிறது என்னன்னா, ஒற்றுமை. முதலில் நான் சொல்லுவது ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை. நீ எத்தனை அமைப்பு வேணாலும் இரு, எத்தனை கட்சியாக வேணாலும் இரு, எந்த கட்சியில் வேணாலும் இரு, எலெக்ஷன் தேர்தல் வரும் பட்சத்தில் இந்த சமூகத்திற்குண்டான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கணும் என்றால் ஒவ்வொரு தேவேந்திரனும் உனக்கான விஷயங்களை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த சமூகத்துக்கு யார் நன்மை செய்வார் என்று அவங்களுக்கு சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்களிக்கணும். நூறுக்கும் ஐம்பதுக்கும் இரநூறுக்கும் விலை போனீங்கன்னா இந்த சமூகத்தை எவனும் எதிர்பார்க்க மாட்டான், எவனும் மதிக்க மாட்டான். உன் வீட்டில் ஒரு விஷயம், ஒரு இழவு நடந்துருச்சுன்னா வச்சுக்க, இன்றைக்கி தென் மாவட்டத்தில் நிறைய படுகொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த கட்சி உனக்கு வந்து உன்கிட்ட நிற்கிறான்? உன் வீட்டில் ஓட்டுக்கு மட்டும்தான் உன்கிட்ட வருவான். உன் வீட்டில் ஒரு இழவு விழுந்துச்சுன்னா அங்கே நிற்கிறது உன் சமூகம் சார்ந்த தலைவன் தான் நிற்பான். நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னுடைய நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கலந்துக்கிற வேண்டியவன் உனக்கான உயர்வை தேடி கொடுக்கணும்னா உன் சமூகம் சார்ந்த இயக்கம் கட்சி தான் அங்கே வந்து முன்னிலையில் நிற்கும். திமுக, அதிமுக மாதிரி எந்த கட்சியும் எவனும் வந்து உனக்காக குரல் கொடுக்க மாட்டான், நிற்கவும் மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோ. ஏன்னா வரலாறு இது வரைக்கும் நமக்கு அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம சமூகம் சார்ந்த அமைப்புகளை தான் அது விஷயமா போராடுவான், அது விஷயமா எல்லாம் கேள்வி கேட்பான். மற்ற எந்த கட்சிக்காரனும் கேள்வி கேட்க மாட்டான். அப்போ நீ வாக்களிக்கும் போது மட்டும் ஏன் மாற்றானுக்கு வாக்களிக்கிற? வாக்களிக்காத. உன்னுடைய குரலை, உன்னுடைய செய்தியை வெளியே கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்ம சமூகம் சார்ந்த தலைவர் தான். நீங்கள் அவங்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். நீங்கள் தேர்ந்தெடுங்க. அப்படின்னா தான் நீங்கள் வந்து இந்த அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். அரசியல் உனியை கண்டு, அரசியல்வாதிகளும் உனியை கண்டு பயப்படுவாங்க, கொஞ்சம் யோசிப்பான். ஏன் இன்னைக்கு பிற சமூகத்தெல்லாம் கேட்டோம்னா அவன் கேட்காமையே சில சலுகைகள்லாம் செய்கிறான்ல, ஏன் உன் சமூகத்துக்கு செய்ய முடியாதா? பெருவாரியான வாக்கு வங்கி நீ தான் வச்சிருக்க அந்த தமிழ்நாட்டில். சிதறி போய் கிடக்குற, அதை ஒன்று சேரு, ஒருமித்த இடத்துல போய் உன் வாக்கு வங்கியை செலுத்து. உனக்கான அதிகாரம் உன்னை தேடி வரும், வீடு தேடி வந்து உனக்கு மரியாதை கொடுப்பான்.
அதனால் இந்த சமூகம் வந்து மிகவும் ஒரு பொறுப்புணர்வோடு செயல்பட வேணும். தன்னுடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும். தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிதான் இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்றத்தையும் வெளியெடுத்து கொண்டிருக்கிறது. பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் கேட்பதற்கு காரணமே இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருப்பதனால் எங்களுக்கு கிடைக்கிற அந்த மரியாதை, மதிப்பு, கௌரவம், இதுதான் எங்களுக்கு முக்கியம். நீ கொடுக்குற சலுகை எங்களுக்கு தேவையில்லை தம்பி, உன் சலுகை எங்களுக்கு தேவையில்லை. இந்த இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு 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 சாதி ஒரு பட்டியலிருந்து வெளியில போகணும் போராடக்கூடிய சாதி இந்த தேவேந்திர வேளாளர் சாதி தான். எல்லாரும் சலுகைக்காக வேண்டி இந்த பட்டியலுக்கு வரணும்னு நினைப்பான். எங்களுக்கு உங்கள் சலுகையே வேண்டாம், தூக்கி போடு. எங்களுக்கு தேவை சுயமரியாதை, மரியாதை, கௌரவம். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால் இந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் நம் இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்குரிய நன்மை தீமைகளை பற்றி நீங்கள் ஒவ்வொரு இளைஞர்களும் தெரிந்து கொண்டு அந்தந்த கிராமத்தில் இந்த மக்களுக்கு நீங்கள் வந்து பரப்புரை செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை. சுருக்கமாக சொல்ல போகிறேன், இந்த சமூகத்துக்கு ஒற்றுமையை ஒற்றுமையின்மை வேணும். ஒற்றுமை இருந்தால் தான் உன்னுடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியும். இந்த சமூகம் தன்னுடைய அடையாளத்தை இழந்து நிற்குது. உன்னுடைய அடையாளம் என்னவென்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த அடையாளங்களை புறம் அவங்கவங்க ஊரில் உள்ள அந்த இளைஞர்கள் பயன்படுத்தணும். உன்னை நீ அடையாளப்படுத்தினா தான் நடக்கும், அடுத்த உன்னை அடையாளப்படுத்த மாட்டான். அதே மாதிரி இந்த சமூகத்திற்கு இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோயிலும் இன்று வரைக்கும் முதல் மரியாதை பரிவட்டமுடைய சமூகம். இப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க சமூகத்தை இன்னைக்கு ஒரு பட்டியலுக்குள்ள அடைச்சிருக்கான்னா இது எவ்வளோ பெரிய வஞ்சகமான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சமூகம் முன்னெடுத்து ஒற்றுமையோடு அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேணுங்கிறதான் என்னுடைய ஆதங்கம், என்னுடைய ஆசை. அதை இந்த இளைஞர்கள், இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இந்த மக்கள், இந்த சமூகம் பெரும் சமூகம், சாதாரண சமூகம் கிடையாது. நீ எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமை பலத்தோடு இருக்கணும், எதிரியை ஒற்றுமையோடு இருந்து சந்திக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.